பிரேக் பேசுகிறேன். பிஸ்னஸ் எப்படி ஆரம்பிக்கிறது? ரெண்டே ரெண்டு ஸ்ட்ராட்டஜி தான் எல்லா ஆண்டர்பனர்ஸ்க்கும் நான் சொல்கிறது, ரைட்? ஏற்கனவே பல வீடியோக்களை சொல்லியிருக்கேன். 3 தலைமுறைக்கு முன்பு நம்ம வணிக தமிழர்கள் நம்ம கோலோச்சிருக்கோம், திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடி இருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? எல்லா இளைஞர்களும் நான் சொல்றது ஒன்று தான், சரியா? ஏறக்குறைய 3.5 கோடி சாஃப்ட்வேர் பீப்புள் சேர்ந்து ஒரு உருப்படியான பிராண்டை கூட இன்னைக்கு இந்தியா சார்பில் கொண்டு வரல. இது ஏன் நீங்க யோசிச்சு பார்க்கணும். எல்லாருக்கும் தெரியும், ஐடியில் இருக்கவங்க, ஐடியில் இல்லாதவங்களுக்கு தெரியும். எத்தனை கம்பெனிகள் இருந்தும் கூட ஏன் நம்மளால சொல்லிக்கிற மாதிரி ஒரு பிராண்டை கிரியேட் பண்ண முடியல, ஒரு ஈவன் ஒரு ஆப்பை கிரியேட் பண்ண முடியல? வேர்ல்டு வைடு வேர்ல்டுலே the best app இதுதான், அது எங்க ஒரு இந்தியாவோட ப்ராடக்ட் அப்படின்னு ஏதாவது ஒன்று இருக்கா? பட் எல்லாரும் நீங்க பிசினஸ்க்கு வரணும். வேலை செஞ்சது போதும், சரியா? சிஇஓ, சிடிஓ, சிஎஃப்ஓ எல்லாம் ஓகே, சூப்பர். பல கம்பெனிகளை வந்து வழிநடத்துறது நாம தான். பட் நாம என்ன ப்ராடக்டை கொடுத்துருக்கோம்? இதுதான் சரியான டைம், ரைட்? அப்படி பிசினஸ் ஆரம்பிக்கணும்னா ரெண்டே ரெண்டு கேள்வி நான் சொல்றேன், ரெண்டு ஸ்ட்ராட்டஜி. உங்களுக்கு இது பிடிச்சிருக்கா? நீங்க செய்ய போற பிசினஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? நீங்க பிடிச்சி செய்ய போறீங்களா? ரெண்டாவது, இது நல்லதா? ஏன் இந்த கேள்வி கேட்கிறேன்? யாருக்கு நல்லது? நல்லது தானே, அப்ப நல்லது தானே பண்ண தானே ஆரம்பிக்கிறோம். அப்படி கிடையாது. யாருக்கு நல்லது? முதல்ல உங்களுக்கு நல்லதா? இதை வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா, பொதுவா பிசினஸ் ஸ்ட்ராட்டஜி வந்து வின் வின் சொல்லுவாங்க. நான் மாத்தி சொல்றேன். வின் வின் பண்ணீங்கன்னா நீங்க லட்சாதிபதி ஆகலாம். வின் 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 அப்படின்னு பண்ணீங்கன்னா கோடீஸ்வரன் ஆகலாம். வின் வின்னுக்கும் வின் வின் வின்னுக்கும் என்ன டிஃபரன்ஸ்? ஸோ ஃபார் எக்ஸாம்பிள், நமக்கும் பெனிஃபிட், முன்னாடி இருக்க கஸ்டமருக்கும் பெனிஃபிட் அப்படின்னா வின் வின் வச்சுப்போம். பட் நான் சொல்ற டெக்னிக் ஸ்ட்ராட்டஜி என்ன தெரியுமா? Win win win. இப்போ என்கிட்ட ஒரு கம்பெனி இருக்கு, லீலோஃபி ஸ்மார்ட் ப்ரைவேட் லிமிடெட்னு சொல்லிட்டு. அதை வந்து ஒரு ஃபோர் இயர்ஸ்க்கு முன்னாடி நான் ஆரம்பிச்சேன், ரைட்? அப்போ ஆரம்பிக்கும் போது என்னோட பிளான் என்ன தெரியுமா? Win win win. நான் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் கம்பெனி, ரைட்? அது வந்து இன்வெஸ்ட்மெண்ட் ரிட்டர்ன்ஸ் எவ்வளோ கொடுக்குது அப்படின்னா 12% கொடுக்குது பர் ஆனம், ரைட்? இது என்ன டிஃப்ரெண்ட்னா, பேங்க்ல 6% கொடுக்குறாங்க, நம்ம 12% கொடுக்குறோம். இப்போ மக்களுக்கு பெனிஃபிட்டா இல்லையா? பேங்க்ல கொடுக்கறத விட நம்ம டபுளா கொடுக்குறோம், பெனிஃபிட்டா? ஓகே. இதை எப்படி மக்கள்கிட்ட எடுத்துட்டு போக போறோம்? அதற்கான கன்சல்டன்ட் அசோசியேட்ஸை நாங்கள் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸை ஃபிக்ஸ் பண்ணோம். அவங்களுக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் தெரியுமா? 6%. கஸ்டமருக்கு 12%, அதை டிஸ்ட்ரிபியூட் பண்றவங்களுக்கு 6%. ஒரு பொருளுடைய விலையில பாதி விலையில யாராவது இந்த மாதிரி டிஸ்ட்ரிபியூட்டர் கொடுப்பாங்களா? அப்படி ஏதாவது ப்ராடக்ட் சர்வீசஸ் இருக்கான்னு யோசிச்சு பாருங்க. இப்போ ஒரு பேங்க்கோ ஒரு நிதி நிறுவனமோ பிளஸ் சிட்டு கம்பெனி என்ன பண்ணுவாங்கன்னா, 1 லட்ச ரூபா சீட்டு எடுத்துட்டு வந்தாங்கன்னா 1000 ரூபா கொடுப்பாங்க. ஒரு லோனை நீங்க ப்ராசஸ் பண்ணா உங்களுக்கு 1000 ரூபா அப்ராக்சிமேட்டா கிடைக்கும். பட் நான் என்ன பண்ண தெரியுமா? இதை பாசிவ் இன்கம் ஸ்ட்ராட்டஜியா மாத்தினேன். கஸ்டமர் வந்து ஒரு 1 லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்றாருன்னா வருஷத்துக்கு அவருக்கு 12% கொடுக்குறோம். அப்ப அந்த எஃப்டில இருந்து அவருக்கு மாசம் மாசம் பணம் போகுது. சேம அதை கொடுத்த டிஸ்ட்ரிபியூட்டருக்கும் நம்ம மாசம் மாசம் எவ்வளவு கொடுக்குறோம்? அந்த 6% டிவைடட் பை 12 கொடுக்குறோம். அப்ப கஸ்டமருக்கு 12%, பேங்கோட டபுள் லாபம். டிஸ்ட்ரிபியூட்டருக்கு அவங்க பணமே இன்வெஸ்ட் பண்ணல. நார்மலா 1 லட்ச ரூபா பேங்க்ல போய் இன்வெஸ்ட் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு அந்த பேங்க் கொடுக்குற வட்டியே 6%.